uzhavan murasu செய்திகள் வாசிப்பது கிருஷ்ணவேணி செல்வகுமார். திருப்பூர் மாவட்டம் அவிநாசிபாளையம் முதல் அவிநாசி வரை மொத்தமுள்ள முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் திருப்பூர் மாநகரத்திற்குள் மட்டும் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் நீளம் கொண்ட சாலையை தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் என் எச் முன்னூற்றி எண்பத்தி ஒன்று அமைத்து சுங்க கட்டணம் வசூலிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் திருப்பூர் மாநகரம் எதிர்காலத்தில் மிக கடுமையாக பாதிக்கப்படும் வாய்ப்புள்ளதால் சுங்கச்சாலை திட்டத்தை ரத்து செய்யக்கோரி தொடர்ச்சியாக திருப்பூர் மாநகரத்தில் உள்ள தொழில் அமைப்புகள், பொதுநல அமைப்புகள், விவசாய சங்கங்கள் இணைந்து போராட்டம் செய்தும் கோரிக்கை வைத்தும் வருகிறது. மேலும் இது குறித்து மத்திய போக்குவரத்து துறை அமைச்சரகத்திற்கும் மாநில நெடுஞ்சாலைத்துறைக்கும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் வேலம்பட்டி சுங்கச்சாவடி எதிர்ப்பு இயக்கத்தின் சார்பில் கோரிக்கையும் வைக்கப்பட்டுள்ளது. நெடுஞ்சாலைத்துறையானது சுங்கச்சாவடிகள் அமைத்து முதலில் வசூல் பணிகளை செய்தது. அதன் பிறகு பாஸ்டேக் முறையை கொண்டு வந்துள்ளார்கள். வெகு விரைவில் மத்திய தரைவழி போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் அறிவிப்பு செய்தபடி சுங்கச்சாவடி முறையை ரத்து செய்து ஜிபிஎஸ் கருவி மூலம் பாஸ்டேக்குடன் இணைக்கப்பட்ட தொழில்நுட்பம் மூலமாக சுங்க கட்டணத்தை வசூல் செய்ய உள்ளனர். இதன் மூலம் சுங்கச்சாவடி இருக்கும் இடத்தில் மட்டும் வசூல் செய்யும் பணிகள் நிறுத்தப்பட்டு சுங்கச்சாலையில் எங்கு பயணித்தாலும் பயணிக்கின்ற தூரம் வரைக்கும் கட்டணம் வசூல் செய்யும் முறை அமல்படுத்தப்பட உள்ளது. எனவே திருப்பூர் தாராபுரம் சாலையில் வேலம்பட்டியில் சட்டவிரோதமாக விதிகளின்படி அமைக்கப்படாமல் அவிநாசி முதல் அவிநாசிபாளையம் வரை என் எச் முன்னூற்றி எண்பத்தி ஒன்று சாலையில் தொடங்க உள்ள சுங்க கட்டண வசூலை தடுத்து நிறுத்திடவும் சட்டவிரோதமாக நீர்நிலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள சுங்கச்சாவடியை இடித்து அகற்றவும் கோரி கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று வேலம்பட்டி சுங்கச்சாவடி முன்பு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சுங்கச்சாவடி எதிர்ப்பு கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் விளைவாக அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி திறக்கப்பட இருந்த சுங்கச்சாவடி திட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டது. பிறகு சுங்கச்சாவடி திட்டத்தை ரத்து செய்ய கோரி நவம்பர் பனிரெண்டு அன்று போராட்டம் நடைபெறும் என்று போராட்டக் குழுவால் அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திருப்பூர் வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியருடன் கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு பனிரெண்டு மணிக்கு சுங்கச்சாலை திறப்பதற்கான ஏற்பாடுகளை நெடுஞ்சாலைத்துறை செய்து வந்தது. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர், சுங்கச்சாலை எதிர்ப்பு கூட்டமைப்பு உள்ளிட்ட பல அமைப்புகளை சேர்ந்தவர்கள் நூறுக்கும் மேற்பட்டோர் நேற்று முன்தினம் மாலை நான்கு மணி முதல் சுமார் பத்து மணி நேரத்திற்கு மேல் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் விளைவாக நேற்று பதிமூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பதினோரு மணி அளவில் போராட்ட குழுவினருடன் மாவட்ட ஆட்சியர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். இந்த பேச்சுவார்த்தையில் போராட்ட குழுவால் வைக்கப்பட்ட கோரிக்கைகளை ஏற்று நீர்நிலையில் ஆக்கிரமித்து கட்டப்பட்ட சுங்கச்சாவடி கட்டிடத்தை இடித்து அகற்றக் கோரி உத்தரவிட்டார். அதன்படி நேற்று மாலை மூன்று மணி அளவில் கட்டிடமானது இடித்து அகற்றப்பட்டது.